ஓம் விநாயகா போற்றி. கும்பம் ராசிக்கு சனி பெயர்ச்சி பங்குனி 15 ஏற்பட்ட சனி பெயர்ச்சி சிறப்பு. அடுத்தது சித்திரை 31 14/5/2025 ஏற்படும் குரு பெயர்ச்சி மிகச் சிறப்பு. ஆனால் அதற்கடுத்து ஏற்பட போகும் வைகாசி 4 18/5/2025 ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சிகள் சிறிது பாதிப்புகளை தரும் அமைப்பில் தான் பெயர்ச்சியாகிறது. ஜென்ம ராகுவாகவும் ஏழில் கேதுவாகவும் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். எனவே ஜென்ம ராகு பல விதமான குழப்பங்களையும் மாற்றங்களையும் மனமாற்றங்களையும் தடுமாற்றங்களையும் கொடுக்க போகிறாரா? அதேபோல் ஒரு தொழிலில் நிலையாக செய்ய விடாமல், செய்ய அவர் தூண்ட விடாமல் பலவிதமான எண்ணங்களை கொடுத்து பலவிதமான காரியங்களை செய்ய வைத்து விடுவாரா என்பதை பற்றியும், கேது ஏழில் அமர்ந்திருக்கும் கேது கணவன் மனைவி நண்பர்களிடையே கருத்து வேறுபாடுகளை கொடுத்து பிரிவினைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகளை கொடுத்து விடுவாரா என்பதை பற்றியும் இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக பாம்புகள் பாவக்கிரகங்கள், நிழற்கிரகங்கள் தான். எனினும் ராகு இந்த வருடத்தில் குருவின் பார்வையை பெற்று ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறது. மேலும் அவர் சஞ்சாரம் செய்யும் பாதாச்சாரங்கள் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களிலும் சதயம் 4, 3, 2 பாதங்களிலும் சஞ்சாரம் செய்கிறார். எனவே குருவின் சாரத்திலும் சுயசாரத்திலும் ராகு சஞ்சாரம் செய்வதால் சார ரீதியாகவும் தாராபலம் ரீதியாகவும் இவர் யோகங்களை தரப்போகிறார். அதேபோல் கேதுவும் உத்திரம் 1ஆம் பாதம், பூரம் 4 பாதம், அடுத்தது மகம் 1ஆம் பாதம் கடைசியில் பங்குனி 14ஆம் தேதி பயிற்சியாகி. எனவே இந்த பாதாச்சாரங்களில் தான் கேதுவும் சஞ்சாரம் செய்ய போகிறது. எனவே பாதாச்சாரம் ரீதியாக பெரிய பாதிப்புகளை இவர்கள் தாராபலம் ரீதியிலும் ஏற்படுத்தப் போவதில்லை. அடுத்தது ராகு குருவின் பார்வையை பெற்று சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ராகு பிரமாண்டத்தை செய்யக்கூடியவர். ஒரு விளம்பரங்களை பார்த்தாலும் அது உடனடியாக செயல்பட தூண்டுவார். அதேபோல் ஒரு காரியத்தை சின்ன அளவில் செய்ய விடமாட்டார். அதனுடைய மிகப்பெரிய பிரம்மாண்ட ஹையஸ்ட் லெவலில் தான் செய்ய தூண்டுவார்.
அதாவது உதாரணமாக ஒரு லாட்டரி சீட்டு வாங்க வேண்டும் என்றால் லட்ச ரூபாய் பரிசுள்ள லாட்டரி சீட்டை வாங்க விட மாட்டார். கோடிகள் உள்ள பல கோடி உள்ள லாட்டரி சீட்டை வாங்கி வைத்து அதிர்ஷ்டம் இருந்தால் உடனடியாக கோடீஸ்வரன் ஆக்குவார், மில்லியன் ஆக்குவார். எந்த ஒரு செயலிலும் எந்த காரியத்திலும் பதவிகளிலும் சரி பொருளாதார ரீதியிலும் சரி உச்சத்தை அடைய வைக்க தூண்டுபவர் தான் ராகு. ஒரு காரியத்தை ஆனால் நிலையாக செய்ய விடவும் மிக கவனம் தேவை. அதேபோல் எதிர்பாராத பலவித மாற்றங்களையும் தந்து கொண்டே இருப்பார். எதிர்மறையான எண்ணங்களையும் மறைமுக வழிகளில் செயல்படவும் தூண்டுவார். சட்டத்திற்கு புறம்பான வழிகள் அல்லது நம்மளுடைய நியாயம் தர்மத்திற்கு புறம்பான வழிகளிலும் சிலரை அவருடைய ஜாதக அமைப்பிற்கேற்ப செயல்பட வைத்து முன்னேற வைத்து விடுவார். விபரீத ராஜயோகத்தையும் கொடுப்பார். ஆனால் கும்பம் ராசிக்கு இந்த வருடத்தில் அவர் குருவின் பார்வை பெற்றிருப்பதால் ஓரளவுக்கு நல்ல வழிகளில் நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த வருடத்தில் செயல்பட போகிறார். எனினும் எதிலும் நிதானமாக ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது கும்பம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகும். ஏனென்றால் சுய ஜாதக ரீதியாக ராகு அமர்ந்த நிலையையும் கணக்கிட்டு ராகுவால் உள்ள திசைகள் நடக்கும் ஜாதகர்களுக்கு யோகத்தை தருவார் என்றால் மிக பிரமாண்ட யோகத்தை தந்து விடுவார். எனவே சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி அமைப்புகளை ஆய்வு செய்துதான் எந்த புது காரியங்களிலும் புது முயற்சிகளிலும் செயல்படுவது சிறப்பாகும். அவசரப்பட்டாமல் நிதானமாக யோசித்து செயல்படுவதுதான் சிறப்பாகும். அதேபோல் ஏழில் அமர்ந்திருக்கும் கேதுவும் கணவன் மனைவியை நண்பர்கள் கூட்டாளிகளிடையே கருத்து வேறுபாடுகளையும் குழப்பங்களையும் கொடுப்பார். ஆனால் கேது ஞானக்காரகன், ஞானத்தை கொடுப்பார். எல்லாவித அனுபவங்களையும் கொடுத்து உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்க வைப்பார். ஏனென்றால் பட்டறிவு என்பது மிகப்பெரிய அறிவு. அந்த அறிவை அனுபவ ரீதியாக கேது கொடுக்க தயாராக இருப்பார். அதிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். புது திருமணங்கள் செய்பவர்கள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பவர்கள் நிதானமாக யோசித்து தெளிவான முடிவை எடுத்து சிந்தித்துத்தான் செயல்பட வேண்டும். பொதுவாக விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செல்வது இந்த காலங்களில் சிறப்பாகும். எனவே நீங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவியிடையே எந்தவித கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் சிறிது விட்டு கொடுத்தோ அனுசரித்தோ சென்று விட்டால் பாதிப்புகள் ஏற்படாது. ஆனால் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், கணவன் மனைவியிடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகள் என்ன என்பதையும் புரிய வைத்து அவர் ஒரு ஞானத்தை கொடுத்து வருங்காலத்தை வளமாக்குவார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும். எனவே அனுபவங்கள் உங்களுக்கு பலவித அனுபவங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு.
எனவே கேதுவினால் ஏற்படும் அனுபவங்கள் நிச்சயமாக வருங்காலத்திற்கு வளமான அனுபவங்களாகத்தான் இருக்கும். ஆனால் கவனமுடன் செயல்படுங்கள். புதுவித காரியங்கள் செய்பவர்களும் சரி, திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்பவர்களும் உங்கள் சுய ஜாதக ரீதியான தசாபுத்திகளை ஆய்வு செய்து கொண்டு செயல்படுவது மிகச் சிறப்பாகும். ஏனென்றால் யோகத்தை தருபவர்களும் ராகுதான், ஞானத்தை தருபவரும் கேதுதான். எனவே யோகக்காரகரும் ஞானக்காரகரும் ஜாதகத்தில் நல்ல வடிவில் இருந்துவிட்டால் உங்களை மேன்மையான நிலைக்கும் கொண்டு வர செய்வார். எனினும் அமர்ந்திருக்கும் ஸ்தான பலம் அவ்வளவு சிறப்பில்லை என்பதால் நீங்கள் கவனமுடனும் அனுசரித்தும் செல்வது சிறப்பாகும். குரு பலம் உங்களுக்கு எந்த வழியிலும் பாதுகாப்பாகவும் நிவர்த்தியாகும் வழிமுறைகளையும் சிறப்பாக செய்துவிடும். எனவே பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாமல் நீங்கள் நிதானமுடன், கவனமுடன், பொறுமையுடன் ஆலோசனைகள் பெற்று செயல்படுவது மிக மிக சிறப்பாகும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.